نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها. صدق الله مولانا العظيم. பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நேயர்களே, அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையில் சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்தில் ஒரு அபூர்வமான செய்தி ஒன்றை சொல்லுகிறான். கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த உசைர் என்ற இறை தூதரின் செய்தி அது. புக்த நசர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசன் அந்த நூற்றாண்டில் யூத இனத்தை அழிப்பதற்காக வேண்டி படையெடுத்து வந்து சிரியா என்ற பிரதேசத்தில் மிக கடுமையான சேதங்களை விளைவிக்கிறார். பைத்தல் மக்தஸ் என்று சொல்லப்படக்கூடிய புனித ஆலயத்தை இடித்து இஸ்ரேலியர்களை முற்றிலுமாக அழித்து அந்த நாட்டையே நிர்மூலமாக்கிவிட்டு சென்று விடுகிறார். உசைர் என்ற இறைவனின் திருத்தூதர் அந்த இடத்தை கடந்து செல்வதற்கு நேரிடுகிறது. அவ்வாறு அதை தாண்டி செல்லும் பொழுது அவர் நினைக்கின்றார், இந்த இடத்தை எப்படி இவர்கள் மீண்டும் கட்டமைப்பார்கள், இந்த இடம் எவ்வாறு இனிமேல் உயிர் பெறும் என்றெல்லாம் அவருக்கு சிந்தனை ஓடுகிறது. இந்த எண்ணத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அறிந்து கொண்டான்.
உசைரே, இந்த இடம் எவ்வாறு உயிர் பெறும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? இந்த சந்தேகம் உமக்கு இருக்கின்றதா? இதோ பாருங்கள், உம்மையும் நீர் ஏறி வந்த கோவேறு கழுதையையும் நாம் இறக்கச் செய்ய போகின்றோம். அதற்கு பிறகு அதற்கு எவ்வாறு உயிர் கொடுக்கின்றேன் என்பதை நீர் உமது கண்ணால் நேரடியாகவே கண்டுகொள்ளும் என்பதாக சொல்லி உசைர் என்ற இறைவனின் திருத்தூதரையும் அந்த கோவேறு கழுதையையும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் முழுக்க மரணிக்க செய்கின்றான். அந்த மரணித்தலுக்கு பிறகு ஏறத்தாழ நூறு ஆண்டுகள் அவர்கள் உயிர் பெற்று எழவே இல்லை. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எழுந்து பார்க்கின்றார். எழுந்து பார்த்தவுடன் இறைவன் அவருடன் பேசுகின்றான். உசேரே, எத்தனை வருட காலம் நீர் இறந்து போய் ஆயிற்று என்று உங்களுக்கு தெரியுமா? ஏதோ ஒரு வருடம் இரண்டு வருடம் இருக்கலாம் என்று அவர் நினைக்கின்றார். அப்போது அல்லாஹ் சொல்லுகின்றான், இல்லை, நீரும் உமது கோவேறு கழுதையும் இறந்து நூறு ஆண்டுகள் ஆயிற்று. நீர் ஏறி வந்த அந்த வாகனத்தை இப்பொழுது பாருங்கள், எந்த அளவிற்கு அது மண்ணோடு மண்ணாக மக்கி போய் உயிரற்று எல்லாமே இழந்து ஒன்றும் இல்லாமல் அது கிடக்கின்றது. நீர் கொண்டு வந்த உணவை பாருங்கள், அந்த உணவு முற்றிலும் கெட்டுப்போய் எதுவும் இல்லாமல் இருக்கின்றது. இவைகளை பார்த்துவிட்டு இப்பொழுது நான் சொல்கிறேன் கேளுங்கள். நாம் இறந்து கிடக்கக்கூடிய இந்த கோவேறு கழுதையை முற்றிலும் உயிருள்ளதாக மாற்றப் போகிறோம். அதனுடைய எலும்பு கூடுகளை சரியாக்கி அதற்கு மேல் அதற்கு தசை பிடிப்பு உருவாவதற்காக வேண்டி சதைகளை கொடுத்து அதற்கு மேல் தோலை போர்த்தி நாம் அதை உயிருடன் எழுப்பப் போகின்றோம், பார்த்து கொண்டே இரும் என்று சொல்ல சொல்ல அங்கே அந்த நிகழ்வு ஏற்படுகிறது. முதலில் உக்கி போன எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேருகிறது. அந்தந்த இடங்களில் அவைகள் பொருந்துகின்றன. தலையினுடைய கபாலம் தனியே கிடந்தது ஒரு இடத்தில் வருகிறது. தாடை எலும்புகள் வருகிறது. பிறகு கழுத்தெலும்புகள் வருகின்றன. பிறகு முதுகெலும்பு வருகிறது. அதிலிருந்து பிரியக்கூடிய கை, கால், முன்னங்கால்கள், பின்னங்கால்கள், விலா எலும்புகள், பிறகு வால், இந்த எலும்பு அமைப்புகள் ஒன்றாக உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு அதிலே தசை ஏற்படுகிறது. பிறகு சதைப்பட்டுள்ளதாக அது மாறுகிறது. அதற்கு பிறகு அதில் இரத்த ஓட்டம் ஏற்பட்டு மேல் தோல் போர்த்தப்படுகின்றது. மீண்டும் அவருடைய வாகனம் அவருடைய கைக்கு கிடைக்கிறது.
இறந்து கிடக்கின்ற இந்த பூமியை அல்லது ஒன்றுமில்லாமல் இருக்கின்ற இந்த பூமி எப்படி உயிர் பெற்றெழும் என்று நீர் நினைக்கின்றீர் அல்லவா? இதோ உமக்கு கண் முன்னாலேயே இறந்து போன அந்த பிராணியை நாம் எழுப்பி இருக்கின்றோம், பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற இந்த சம்பவத்தில் உடற்கூறியல் இருக்கின்றது. அந்த உடற்கூறியல் என்றால் என்ன என்பதை வரும் தொடரிலே நாம் பார்க்கலாம். காத்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.